கோவையில் அதிமுக அமைச்சர் எஸ்பி. வேலுமணி நிகழ்ச்சிக்கு வந்த வாகனம் மோதி பெண் பலி. அதிமுக அமைச்சர் எஸ்பி. வேலுமணி மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு. அதிமுக அமைச்சர் எஸ்பி. வேலுமணியின் தொகுதியான தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரடிமடை பகுதியில் அதிமுக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி. வேலுமணி நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்த ஈச்சர் வாகனம் மோதி மாரி என்ற பெண் சம்பவ இடத்திலேயே பலியானார். பாப்பா என்ற பெண் படுகாயமடைந்தார். இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் உறவினர்களுக்கு ஆறுதல் கூற சென்ற கோவை புறநகர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் சிஆர். ராமச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் மருதமலை சேனாதிபதி ரவி உள்ளிட்டோரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ, மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கூடியதை அடுத்து அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிஆர். ராமச்சந்திரன், மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி ஆகியோருடன் தென்கரை பேரூர் கழக செயலாளர் KS. Ramachandran, மாவட்ட ஆட்சியர் ராசாமணி, காவல்துறை கண்காணிப்பாளர் சுஜித்குமார் ஆகியோரிடம் புகார் மனு அளித்தனர். புகாரில் அதிமுக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி. வேலுமணி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிவாரணம் ஏற்றி வந்த வாகனம் சம்பவ இடத்திலேயே ஒரு பெண்ணின் உயிரை பலி வாங்கியதுடன் ஒரு பெண்ணும் படுகாயமடைந்துள்ளார். எனவே இதற்கு எஸ்பி. வேலுமணியே பொறுப்பேற்க வேண்டும். எஸ்பி. வேலுமணி மீதும் இதற்கு காரணமாக இருந்தவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது.
கூட தெரியாமல் அந்த வாகனத்தை பின்னோக்கி வேகமாக எடுத்திருக்கிறார். அப்படி எடுத்தப்ப பார்த்தீங்கன்னா மாரி என்ற பெண் மீது அந்த வாகனம் மோதி அதே இடத்துல அந்த மாரி என்ற பெண்மணி பரிதாபமாக துடிதுடித்து இறந்து போயிருக்கிறார். அப்பவே மாதிரி அந்த ஆக்சிடென்ட் அங்கே நடந்தோன்னா மறுபடியும் வண்டி வந்து அவர் முறுக்கி எடுத்தப்போ வேகப்படுத்தி எடுத்தப்போ மீண்டும் அதே இடத்துல பெரிய பிள்ளை என்ற ஒருவர் மீது வாகனம் மோதி அவரும் பலத்த காயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலைமையில காவல்துறை அங்கு மிகப்பெரிய அளவில் காவல்துறை நூற்றுக்கணக்கானவர்களை அங்கு இறக்கி தடியடி நடத்தி அங்கே வந்து பவர் ஆஃப் பண்ணி, அதாவது கரண்ட்டை வந்து நைட் ஆஃப் பண்ணி அங்கிருந்து வாகனத்தெல்லாம் வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க.
யாரு செல்லு போட்டோ.
ஆமாம், செல் போட்டோ எடுத்தது எல்லாமே பிடுங்கி இருக்கிறாங்க. இந்த தகவல் தெரிந்த உடனேயே எங்களது பேரூர் கழக செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள், எங்களது மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் CR Ramachandran அவர்களிடத்தில் இந்த தகவலை சொல்லியிருக்கிறாரு.
இந்த தகவல் தெரிஞ்சோடனே வந்து காலையில் வந்து உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சந்திப்பதற்காகவும் அவங்களை சந்திக்கிறதுக்காக வந்து இன்று காலை அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் தொண்டாமுத்தூர் பகுதிக்கு வந்திருக்கிறார். அவரோடு ஒன்றிய கழக செயலாளர் சேனாதிபதி, அதை போலவே மாவட்ட துணை செயலாளர் வடவள்ளி துரைசாமி, தொண்டாமுத்தூர் கருணாநிதி என்ற தோழர் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. வர்றப்ப பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து அந்த இறந்து போன அவருடைய வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி பல கிலோமீட்டருக்கு முன்னாடியே காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தி எங்கள் மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறார்கள். நாங்கள் அதாவது கைது செய்து பேரூரில் வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சாங்க. இந்த தகவல் கிடைத்த உடனேயே நானும் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முத்துசாமி, கழகத்தோழர் எல்லாம் நாங்கள் அங்கே போனோம். எங்களுடைய சட்டத்துறை இணைச் செயலாளர் அண்ணன் KM Dandapani அவர்கள் நாங்கள்லாம் அங்கே போனோம். போனப்போ வந்து டிஎஸ்பி வந்து இல்லைங்க அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ கூட வந்து அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து நேரடியாக சென்று அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற நேரத்தில் இல்லை அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி பலத்த போலீஸ் போட்டு அந்த இடத்துக்கே வந்து விடாமல் வந்து தடுத்திருக்கிறாங்க. ஆகவே நிவாரணப் பொருள் வந்து 7 மணிக்குள்ள கொடுக்கணும்னு சொல்றாங்க. சமூக இடைவெளி விட்டு தான் நிவாரணப் பொருட்களை வழங்க வேண்டும் என்று அரசு சொல்லியிருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர் அவர்களும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனா 7 மணிக்கு மேல, அதை நான் சொல்றது 7 மணிக்கு மேல 8 மணி சுமாருக்கு பல நூற்றுக்கணக்கானவர்களை திரண்டு நின்று ஒரு பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி அநியாயமாக ஒரு ஏழை, ஒரு கூலி தொழிலாளி மாரி என்ற பெண்மணி துடிதுடித்து செத்து போயிருக்கிறார்.
8:30 மணிக்கு சம்பவம்.
அதை மூடி மறைக்கின்ற வகையில, அப்படிப்பட்ட சம்பவத்தை மூடி மறைக்கின்ற வகையில வெறும் விபத்து என்கின்ற அளவில் காவல்துறை ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறது. இதை நாங்கள் ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இதை உடனடியாக உரிய விசாரணை நடத்த வேண்டும். அதை போலவே இந்த விபத்துக்கு காரணம் யாரு? திட்டமிட்டபடி சரியான முறையில மாண்புமிகு நீதியரசர்கள் சொன்ன வழிகாட்டுதல் படி நிவாரணப் பொருள் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani செய்ய தவறிவிட்டார். அவர் வந்து சரியா அந்த அந்த பணிகளை சரியா செய்யாதனாலதான் ஒரு அப்பாவி பெண்ணுடைய உயிர் அதாவது ஒரு அப்பாவி பெண்ணுடைய உயிரே பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமே அவர் திட்டமிடாத இந்த நிகழ்ச்சி தான் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். இந்த நிலைமையில பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கும் அதை போலவே இந்த விபத்து நடப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக எங்களது பேரூர் கழக செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது நம்முடைய காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் இடத்துல ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அவரும் சொல்லியிருக்கிறார். அதற்கு அத்தாட்சியாக அவர் வந்து விசாரணை நடத்துறதுக்கு வந்து பெற்றுக்கொண்டதற்கான கையொப்பத்தை இட்டு கொடுத்திருக்கின்றார். ஆகவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று, அதை போலவே இந்த விபத்துக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அடுத்த கட்ட பணியை நாங்கள் செய்ய முற்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.